Sadgurunath Maharaj Ki Jai.
விழி கிடைக்குமா அபயக்கரம் கிடைக்குமா, விழி கிடைக்குமா அபய கரம் கிடைக்குமா, குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா, சத்குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா, விழி கிடைக்குமா அபய கரம் கிடைக்குமா, குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா, சத்குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா. அலை மீது அலையாக துயர் வந்து சேரும் போது, அலை மீது அலையாக துயர் வந்து சேரும் போது அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா, நீ அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா, அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா, விழி கிடைக்குமா அபயக்கரம் கிடைக்குமா, குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா. நங்கூரம் போல் குருநாதன் விழியிருக்க சம்சார துயர் கண்டு மனம் மஞ்சுமா, நங்கூரம் போல் குருநாதன் விழியிருக்க சம்சார துயர் கண்டு மனம் மஞ்சுமா, இந்த சம்சார துயர் கண்டு மனம் மஞ்சுமா. நிஜமான அன்பு வைத்து எனதெல்லாம் அடியில் வைத்து, நிஜமான அன்பு வைத்து எனதெல்லாம் அடியில் வைத்து விழியோர படகில் எனக்கிடம் கிடைக்குமா, உன் விழியோர படகில் எனக்கிடம் கிடைக்குமா, உன் விழியோர படகில் எனக்கிடம் கிடைக்குமா, விழி கிடைக்குமா அபயக்கரம் கிடைக்குமா, குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா. கோடி ஜென்மம் நான் எடுப்பேன் குரு உந்தன் துணை இருந்தால், கோடி கோடி ஜென்மம் நான் எடுப்பேன் குரு உந்தன் துணை இருந்தால், உனக்குன்றே உனக்காக எனையாக்குவேன், கோடி ஜென்மம் நான் எடுப்பேன் குரு உந்தன் துணை இருந்தால் உனக்குன்றே உனக்காக எனையாக்குவேன். நினைக்காத துன்பம் பல என்னை வந்து சேரும்போது நினைக்காத துன்பம் பல என்னை வந்து சேரும்போது நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா? உன்னை நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா? உன்னை நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா? விழி கிடைக்குமா? அபய கரம் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? சத்குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? சத்குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? சத்குருநாத் மகராஜ் கி ஜெய்.